மலர், அகிலா மற்றும் நான் ஆகிய மூவரும் எனது வீட்டில் உள்ள அறையின் மையத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். நான் தென்கிழக்கு திசை நோக்கியும், மலர் மேற்கு திசையை நோக்கியும், அகிலா வடமேற்கு திசையை நோக்கியும் நிற்கின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் 180 டிகிரி அளவில் எதிர்கடிகார திசையில் திரும்புகிறோம் எனில் தற்போது அகிலா நோக்கும் திசை என்ன? இப்போ அகிலா வடமேற்கு திசையை நோக்கி நிக்கிறாங்க. அங்கிருந்து 180 டிகிரி அளவுல எதிர்கடிகார திசையில திரும்பினா அகிலா தென்கிழக்கு திசையை நோக்கி தான் நிப்பாங்க. அப்ப ஆப்ஷன் பி தென்கிழக்கு தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. மாறனும் சோமுவும் ஒரு மைதானத்தில் முறையே வடகிழக்கு திசையை நோக்கியும் வடமேற்கு திசையை நோக்கியும் நிற்கின்றனர். பின்னர் மாறன் சூரியன் உதிக்கும் திசை நோக்கியும் சோமு சூரியன் மறையும் திசையை நோக்கியும் திரும்பி நிற்கின்றனர் எனில் மாறன் மற்றும் சோமு நோக்கும் திசைகள் என்ன? மாறன் சூரியன் உதிக்கும் திசையை நோக்கி திரும்புறாருன்னு சொல்லியிருக்காங்க. சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு. அப்ப மாறன் நோக்கி இருக்கிற திசை கிழக்கு. சோமு சூரியன் மறையும் திசையை நோக்கி திரும்புறாருன்னு சொல்லிட்டாங்க. சூரியன் மறையும் திசை மேற்கு. அப்ப சோமு நோக்கி இருக்கும் திசையும் மேற்கு தான். ஆப்ஷன் ஏல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. ஏயும் பியும் ஒரு அறையில் முறையே சூரியன் உதிக்கும் திசையை நோக்கியும் சூரியன் மறையும் திசையிலிருந்து 90 டிகிரி அளவில் எதிர்கடிகார திசையை நோக்கியும் நிற்கின்றனர் எனில் தற்போது பி நோக்கும் திசை என்ன? பி பாருங்க, சூரியன் மறையும் திசையிலிருந்து 90 டிகிரி அளவுல எதிர்கடிகார திசையை நோக்கி நிற்கிறாருன்னு சொல்லிட்டாங்க. சூரியன் மறையும் திசை மேற்கு, 90 டிகிரி எதிர்கடிகார திசையில பார்த்தோம்னா நமக்கு தெற்கு திசை தான் இருக்கும். ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. ஒரு கடிகாரம் பிற்பகல் 4:15 என காட்டுகிறது. மணிமுள் வடகிழக்கு திசையை நோக்கி இருந்தால் நிமிடமுள் எத்திசையை நோக்கி இருக்கும்? இங்க பிற்பகல் 4:15ன்னு சொல்லிட்டாங்க. அப்போ மணிமுள் தென்கிழக்கு திசையிலையும் நிமிடமுள் கிழக்கு திசையை நோக்கி இருக்கும். இதுவே மணிமுள் வடகிழக்கு திசையை நோக்கி இருந்தா நிமிடமுள் எந்த திசையில இருக்கும்னு கேட்டிருக்காங்க. அப்ப கடிகாரத்துல இருக்கக்கூடிய மணிமுள்ள நம்ம வடகிழக்கு திசையை நோக்கி இருக்கிற மாதிரி திருப்பிட்டோம்னா நிமிடமுள் வடக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்கும்.
அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. கடிகாரத்தில் மணி முற்பகல் 11:15 ஆகும் பொழுது நிமிடமுள் கிழக்கு திசையை நோக்கி இருந்தால் மணிமுள் எத்திசை நோக்கி இருக்கும்? இங்க மணி 11:15 அப்படிங்கும் போது மணிமுள் வடமேற்கு திசையை நோக்கி இருக்கும், நிமிடமுள் கிழக்கு திசையை நோக்கி இருக்கும். நமக்கு இங்க மணிமுள் தான் கேட்டிருக்காங்க, அது வடமேற்கு திசையை நோக்கி இருக்கு. அப்ப ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. கனிமொழி, நீலா மற்றும் இளமதி ஆகிய மூவரும் பூங்காவின் மையத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். கனிமொழி வடமேற்கு திசையை நோக்கியும், நீலா தெற்கு திசையை நோக்கியும், இளமதி கிழக்கு திசையை நோக்கியும் நிற்கின்றார்கள். இப்ப கனிமொழி 45 டிகிரி அளவுல கடிகார திசையில திரும்பினாங்கன்னா வடக்கு திசையை நோக்கி நிப்பாங்க. இளமதி 180 டிகிரி அளவுல கடிகார திசையில திரும்பினாங்கன்னா மேற்கு திசையை நோக்கி இருப்பாங்க. நீலா 90 டிகிரி அளவுல எதிர்கடிகார திசையில திரும்பினா அவங்க கிழக்கு நோக்கி இருப்பாங்க. நமக்கு தேவையானது கனிமொழி மற்றும் இளமதிக்கு இடைப்பட்ட கோணம். கனிமொழி வடக்கு நோக்கி இருக்காங்க, இளமதி மேற்கு நோக்கி இருக்காங்க. அப்ப இந்த இரண்டு திசைகளுக்கும் இடையே செங்கோணம் உருவாகுது. அப்போ செங்கோணம்னா அது 90 டிகிரி. ஆப்ஷன் டில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. ஒரு கடிகாரம் பிற்பகல் 7:45 என காட்டுகிறது. பின் அரை மணி நேரம் கழித்து கடிகாரத்தை 90 டிகிரி அளவில் எதிர்கடிகார திசையில் சுழற்றினால் மணிமுள் எத்திசையை நோக்கி இருக்கும்? கடிகாரம் 7:45 அப்படின்னு காட்டுதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா அரை மணி நேரம் கழித்து அப்படின்னு சொல்லும் போது 7:45 இருந்தது, அரை மணி நேரம் கழித்துனா 8:15 மாறிடும். அப்போ மணிமுள் தென்மேற்கு திசையை நோக்கி இருக்கும், நிமிடமுள் கிழக்கு திசையை நோக்கி இருக்கும். ஆனா இந்த கடிகாரத்தை 90 டிகிரி அளவுல எதிர்கடிகார திசையில சுழற்றணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப 90 டிகிரி எதிர்கடிகார திசையில சுழற்றணும்னா நிமிடமுள் வடக்கு திசையை நோக்கி இருக்கும், மணிமுள் தென்கிழக்கு திசையை நோக்கி இருக்கும். அப்ப ஆப்ஷன் டி டிக் பண்ணிக்கோங்க.
கடிகாரத்தில் மணி பிற்பகல் 4:45 ஆகும் பொழுது நிமிடமுள் சூரியன் மறையும் திசையை நோக்கி இருக்கிறது எனில் 75 நிமிடங்கள் கழித்து மணிமுள் எத்திசையை நோக்கி இருக்கும்? பிற்பகல் 4:45 அப்படிங்கும் போது மணிமுள் தென்கிழக்கு திசையை நோக்கியும் நிமிடமுள் மேற்கு திசையை நோக்கியும் இருக்கும். 75 நிமிடங்கள் கழித்து அப்படின்னு சொல்லும் போது 75 நிமிடங்கள்னா 1 மணி நேரம் 15 நிமிடங்கள். இப்ப மணி 4:45னா 1 மணி நேரம் கழிச்சு 5:45, கூட இன்னொரு 15 நிமிஷத்தை சேர்க்கும் போது மணி 6 அப்படின்னு ஆயிரும். மணிமுள் தெற்கு திசையை நோக்கியும் நிமிடமுள் வடக்கு திசையை நோக்கியும் இருக்கும். நமக்கு இங்க மணிமுள் கேட்டிருக்காங்க, அது தெற்கு திசை. அப்ப ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. கீதா ஒரு அறையில் வடக்கு திசையில் ஒரு கண்ணாடி முன் நிற்கின்றாள் எனில் கண்ணாடி பிம்பத்தில் தெரியும் கீதாவின் வலது கையானது எத்திசையை நோக்கி அமையும்? கீதா வடக்கு திசையை பார்த்து நின்னாங்கன்னா அவங்களோட வலது கை கிழக்கு திசையை நோக்கியும் இடது கை மேற்கு திசை நோக்கியும் இருக்கும். அதே பிம்பத்துல அப்படியே மாறி வலது கை மேற்கு திசையை நோக்கியும் இடது கை கிழக்கு திசையை நோக்கியும் இருக்கும். இங்க பிம்பத்துல வலது கை நோக்குற திசையை தான் கேட்டிருக்காங்க, அது மேற்கு திசை. அப்ப ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. அருள் என்பவர் சூரியன் மறைவதை பார்த்தவாறு நிற்கின்றார் எனில் அருளின் நிழலின் இடது கையானது எத்திசையை நோக்கி இருக்கும்? அருள் சூரியன் மறையக்கூடிய திசையான மேற்கு திசையை பார்த்து நிக்கிறாரு. அப்ப அவரோட வலது கை வடக்கு திசை நோக்கி இருக்கும், இடது கை தெற்கு திசை நோக்கி இருக்கும். அவரோட நிழல்ல வலது கை வடக்கு திசை நோக்கி தான் இருக்கும், இடது கை தெற்கு திசை நோக்கி தான் இருக்கும். அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. ஒரு நாள் காலை 8 மணிக்கு துரை ஒரு மைதானத்தின் மையத்தில் தலைகீழாக நிற்கின்றார் எனில் துரையின் நிழல் எத்திசையை நோக்கி இருக்கும்? இங்க காலையில அப்படின்னு சொல்லிட்டாங்க. காலை அப்படின்னா சூரியன் கிழக்கு பக்கமா இருக்கும், நிழல் மேற்கு பக்கமா இருக்கும். அப்ப துரையோட நிழல் மேற்கு திசையை நோக்கி தான் இருக்கும். எப்பவுமே சூரியன் இருக்கிற திசைக்கு எதிர் திசையில தான் நம்மளோட நிழல் இருக்கும். ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.
ஒரு வாத்து மற்றும் 5 வாத்துக்குட்டிகள் வடமேற்கு திசையை நோக்கி ஒன்றன் பின் ஒன்றாக நிற்கின்றன. மூன்றாவது வாத்துக்குட்டி 90 டிகிரி அளவில் எதிர்கடிகார திசையில் திரும்புகின்றது எனில் அது எத்திசை நோக்கி நிற்கும்? அப்போ வடமேற்கு திசையிலிருந்து 90 டிகிரி எதிர்கடிகார திசையில திரும்பினா அது தென்மேற்கு திசையை பார்த்து திரும்பி இருக்கும். அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. ஒரு வாத்து மற்றும் 5 வாத்துக்குட்டிகளும் முறையே மேற்கு திசையை நோக்கி ஒன்றின் பின் ஒன்றாக நிற்கின்றது. அவை 90 டிகிரி அளவில் கடிகார திசையில் திரும்பி நிற்கின்றது. மேற்கு திசையிலிருந்து 90 டிகிரி கடிகார திசையில திரும்பினா அது ஆறுமே வடக்கு திசையை பார்த்து நிற்கும். பின்னர் பின்னிருந்து நான்காவது வாத்துக்குட்டி 45 டிகிரி அளவில் கடிகார திசையில் திரும்பி நிற்கின்றது எனில் அது எத்திசை நோக்கி நிற்கும்? அப்ப வடக்கு பக்கம் இருந்து 45 டிகிரி கடிகார திசையில திரும்பினா அது வடகிழக்கு திசையா இருக்கும். அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.